மனித கழிவுகளை மனிதர்களை அள்ளுவதற்கு நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பு கிளம்பியதை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மனித கழிவுகளை அகற்றும் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கான P E M S R தடை சட்டம் அமல்படுத்தப்பட்டது. ஆனால் சட்டம் இயற்றப்பட்டும் மனித கழிவுகளை மனிதர்களை அகற்றும் முறை ஒழிக்கப்பட்டதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இந்நிலையில் சென்னையில் கழிவுநீர் குழாய்களில் ஏற்படும் அடைப்புகளை அகற்றுவதற்கு மூன்று நவீன அடைப்பு நீக்கும் பேண்டிகுட் இயந்திரங்களை நடைமுறைப்படுத்த உள்ளதாக தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சென்னை குடிநீர் வாரியம் தெரிவித்துள்ளது. ஓ என் ஜி சி நிறுவனம் மற்றும் பிற நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்ட சி எஸ் ஆர் நிதி மூலம் இந்த இயந்திரங்கள் வாங்கப்பட்டு உள்ளதாகவும் கூறியுள்ளது. முதற்கட்டமாக சோதனை அடிப்படையில் திருவிக நகர், தேனாம்பேட்டை, அடையார் ஆகிய மூன்று மண்டலங்களுக்கு தலா ஒரு இயந்திரம் வழங்கப்பட்டு உள்ளது. இந்த இயந்திரத்தை கொண்டு குழாய் வாயில்களில் அடைப்பு நீக்குதல், தூர்வாருதல் போன்ற பணிகளை எளிதாக செய்ய முடியும். மேலும் கழிவுநீர் குழாயில் இருக்கும் பொருட்களை கண்டறிந்து அகற்றவும், விஷவாயு கசிவை கண்டறியவும் சென்சார் கேமராக்கள் போன்ற சிறப்பு அம்சங்களும் பேண்டிகுட் இயந்திரத்தில் உள்ளதாக ரொபாட்டிக் ஆபரேட்டர் தெரிவித்தார்.
இந்த ரோபோட் வந்து உள்ளே போனால் நாலு கேமரா இருக்குது. நாலு வியூலேயும் நமக்கு வந்து என்னென்ன டஸ்ட் இருக்குங்கிறத நம்ம மேலே கேமரா மூலியமே பார்த்துக்கிறலாம். பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆப்ரேட் பண்ணி நம்ம மிஷின் மூலியமாக வெளியே கொண்டு வந்துடலாம். இதை சுத்தமாகவும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நமக்கு ஃபியூச்சரில் வந்து நமக்கு மழை காலங்களில் நமக்கு ஈஸியாக இருக்கும்.
குறிப்பாக சென்னை முழுவதும் நான்காயிரம் கிலோமீட்டர் நீளத்திற்கு மேல் கழிவுநீர் குழாய் அமைத்து ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் கழிவுநீர் எடுத்துச் செல்லப்படுகிறது. பின்னர் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு கொண்டு சென்று நாள்தோறும் சுமார் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லியன் லிட்டர் கழிவுநீர் சுத்திகரிக்கப்படுகிறது. இந்நிலையில் நவீன அடைப்பு நீக்கும் ரொபாட்டிக் இயந்திரம் கொண்டு வந்திருப்பது தூய்மை பணியாளர்களுக்கு வரப்பிரசாதமாகும் என்றால் அது மிகையல்ல. இதனால் அவர்களின் நேர விரயம், பணிச்சுமை மற்றும் உயிர் பலியும் வெகுவாக குறையும். இந்த நவீன ரொபாட்டிக்ஸ் கழிவு நீக்கும் இயந்திரம் சோதனை வெற்றி பெற்றால் சென்னை மாநகராட்சி முழுவதும் செயல்படுத்துவதே சென்னை குடிநீர் வாரியத்தின் இலக்காக உள்ளது. கழிவுநீர் அடைப்புகளை நீக்க இறக்கப்படும் ஆட்கள் எதிர்பாராத விதமாக விஷவாயு தாக்கி மரணத்தை சந்தித்து வருவது தற்போது வரை நீடிக்கும் சூழ்நிலையில் கழிவுநீர் அகற்றும் ரொபாட்டிக்ஸ் இயந்திரம் தூய்மை பணியாளர்களின் ஹீரோவாக திகழுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சங்கருடன் செய்தியாளர் நாகராஜன்.